நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய போயஸ் கார்டன் இல்லத்துக்கே போய் தலைவரோட காலிலேயே விழுந்திருக்காரு நடிகர் Napoleon. அந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆயிட்டிருக்கு. Napoleon வந்து இப்போ திடீர்னு தலைவரோட வீட்டுக்கு ஏன் போனார் அப்படிங்கிறது பற்றி நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் பதிவிட்டுருக்காங்க. Napoleon வீட்டு விசேஷத்திற்கு தலைவரை அழைப்பதற்காக தான் Napoleon வந்து தலைவரோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா தலைவரோட காலில் விழுந்து Napoleon வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் Napoleon ஃபேமிலியே பார்த்திங்கன்னா தலைவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அப்புறம் தலைவருக்கு சால்வையெல்லாம் அணிவிச்சு தலைவரை மரியாதை பண்ணியிருக்காங்க. தலைவரும் அவங்கள வந்து பயங்கரமாக உபசரித்து வரவேற்றிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போது இணையத்தையே கலக்கிட்டுருக்கு. Napoleon வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து பேசுகிறாங்க. நெப்போலியனுக்கு தலைவர் மேலே எப்போவுமே ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டு. Napoleon அதை பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. ஏன்னா நிறைய நடிகர்கள் வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டோம் அப்படின்னா அவங்களே அவங்க மறந்துடுவாங்க, சுற்றி இருக்கவங்கள மறந்துடுவாங்க, பழசை மறந்துடுவாங்க. ஆனால் Superstar வந்து என்றைக்குமே அவர் அந்த பழசை மறக்கவே மாட்டார். எப்போவுமே சுற்றி இருக்கவங்களுக்கும் மரியாதை கொடுப்பார் அப்படின்னு பல பேட்டிகளில் Napoleon சொல்லியிருக்காரு. தலைவரை பார்த்தவுடன் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிறது அந்த மரியாதைக்காக தான்.